தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் புதினா கீரை எப்படி வீட்டிலையே வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டில் எப்படி வளர்க்குறோம் அப்படின்றத பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை மாதிரி நான் வந்து பிரியாணிக்காக வாங்கியிருந்தோங்க. அதில் வந்து நான் அந்த நுனி பகுதியில் இருக்கிறத வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் ஆஞ்சு பிரியாணி செய்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேங்க. இதில் என்ன ஒரு டிப்ஸ் அப்படின்னாக்கா, அந்த வேர் பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து சிசர் வச்சோ இல்லை கத்தி வச்சோ கிராஸாக நான் வந்து நறுக்கிக்கிட்டேன். ஆனால் நான் ஆஃபீஸ் போகிறதுனால என்னால் அந்த டயத்தில் வைக்க முடியல. அப்போது இது வாடி போயிடுமே என்னன்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி கப்பில் ஒரு தண்ணி எடுத்து அதில் நான் இதை போட்டு வச்சுக்கிட்டேங்க. ஈவினிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ நாம் இதை நட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதாங்க ஒரு நல்ல டிப்ஸு. ஏன் அப்படின்னாக்கா நம்ம வாடி போய்டும்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம், வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கிறத நான் எப்படி நடப்போகிறேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த பையில் இருக்கிறது என்னன்றதை நான் சொல்கிறேன். நிறைய அந்த பை ஃபுல்லாக இருந்துச்சு, நான் நிறைய யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் எனக்கு இப்போதைக்கு இதுதான் இருக்குது. பக்கத்துலேயே நான் நடப்போகிற அந்த புதினா வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கப்பில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன். அது ஆனால் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நட்டு வைக்கிறதுக்காக நான் ஏற்கனவே வந்து க்ரோ பேக்கில் மண் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மண் ரெடி பண்ணி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் இருக்கும். ஏன்னா ஆடி பதினெட்டு அப்பயே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பேக் எக்ஸ்ட்ரா இருந்தது. அதில் தான் அந்த பையிலேருந்து அதை எடுத்து நான் இதில் போடுறேன். அந்த பையில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இப்போ தெரியணும் இல்லையா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மூன்றாவது புத்தக கண்காட்சி நடந்துச்சுங்க. அப்போது வந்து வேதாரண்ய நகராட்சி, நாகப்பட்டினம் நகராட்சி ரெண்டுலேயுமே வந்து இயற்கை உரம் வந்து கொடுத்தாங்கங்க. மக்களுக்கு வந்து இலவசமாகவே கொடுத்தாங்க. அதில் நானும் வந்து ரெண்டு நகராட்சிலையும் ஒன்று ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டேன். ஆதார் கார்டு நம்பர் இதெல்லாம் கேட்டாங்க, ரேஷன் கார்டு நம்பர்லாம் கொடுத்துட்டு நானும் வாங்கி வச்சுக்கிட்டேங்க. ஒரு பை தீர்ந்துருச்சு. இப்போ அடுத்த பையும் வந்து எனக்கு தீரப்போகுது. புத்தக கண்காட்சியில் இதை கொடுத்தது ஒரு புது முயற்சியாக இருந்ததுங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமா தெரிஞ்சிச்சு. நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதில் இதுவும் ஒரு ஸ்டாலாக இருந்தது. அதாவது மட்கும் குப்பை மட்காத குப்பைன்னு சொல்லி நகராட்சியில் வாங்குறாங்க இல்லையா, அதில் மக்கும் குப்பையிலேருந்து தயாரிக்கப்பட்ட இதாங்க இது. வீட்டிலேருந்து எடுக்கக்கூடிய மட்கும் கழிவுகள், அதுக்கப்புறம் வந்து சாணம், அப்புறம் பூக்கடைகளில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூக்கள், காய்கறி கடை பகுதியில் இருக்கக்கூடிய காய்கறிகள், இந்த மாதிரி மட்கும் குக்க குப்பைகளை வச்சு செஞ்ச இந்த உரம், இயற்கை உரம் இருக்கு இல்லையா, அது போட்டோம்னா நல்லா வந்து செடி வளர்ந்து வருது.
இயற்கை உரத்தில் வளர்கிறதுனால நமக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. பூக்கிற செடியாக இருந்ததுன்னா நல்லா வந்து பூக்கள் வந்து நல்லா வருது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய இன்னொரு வீடியோவில் எங்கள் வீட்டில் நான் பூச்செடிகள் வச்சுருக்கேன், அதுலேயும் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு சின்ன ராடு வச்சுருக்கேன், இரும்பு ராடு. அதை வச்சு அந்த மண்ணில் வந்து சின்ன சின்னதாக நான் வந்து கொஞ்சம் இந்த செடியை பதிச்சு வைக்கிற மாதிரி ஓட்டை போடுறேன். ஏன்னா ஈஸியாக இருக்கும், நம்ம வந்து கை வச்சு பண்ணுறதை விட நெகைக்கண்ணிலலாம் மண் ஏறும் இல்லையா, அதனால் அந்த இரும்பு ராடு சின்னதாகவோ இல்லை குச்சி மாதிரி ஏதோ வச்சுக்கிட்டோ நம்ம அதில் பண்ணிக்கலாம். இப்போ நான் வச்சுருந்த ஆஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மிச்சம் அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நான் இப்படி பதிய வைக்கிறேன். நுனியில் வந்து நான் அதை கிள்ளி எடுக்கலை பாருங்கள். அப்போ தான் வந்து உடனே பிடிச்சி நல்லா வளரும் அது. இது மாதிரி நல்லா கலக்க வச்சுட்டு அந்த மண்ணெல்லாம் வந்து அதை சுற்றி அந்த நல்லா ஸ்ட்ராங்காக அது இருக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி அதை சரி பண்ணி வச்சு விட்டுட்டேன். அப்புறம் மறுபடியும் அந்த இயற்கை உரத்தில் கொஞ்சமாக எடுத்து மேலே வந்து தூவி விட்டுட்டேன். பக்கத்துலலாம் வந்து பூ கொட்டி கிடக்கலையா, அதுதாங்க எங்கள் வீட்டில் பூத்துருக்கிற பவழமல்லி பூ. கொஞ்சம் மழை தூர்னதுனால மண்ணாயிடுச்சு, அதனால் நான் அன்றைக்கி அந்த பவழமல்லியை எடுக்க முடியல. இப்போ நான் இயற்கை உரம் போட்டு கொஞ்சம் நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளித்து விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. நாம் டெய்லியுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாலே போதும், தானாக வளர்ந்துருங்க. நான் வந்து ஆடி எப்போ இது பேக் ரெடி பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, க்ரோ பேக் வந்து நான் ஆன்லைனில் தான் அமேசானில் வாங்கினேன். இப்போ அதில் வந்து மண் வந்து எப்படி கலக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் கலந்துக்கிட்டேன். நான் வந்து கோகோ பித் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து மரத்துக்கு கீழே எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு புங்க மரம் இருக்கும், அதுக்கு கீழே இருக்கிற மண்ணை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கோகோ பித்தை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதோடு சேர்த்து இந்த இயற்கை உரங்களையும் நான் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை தான் வந்து நான் க்ரோ பேக்கில் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து மண் மிக்ஸ் பண்ணி க்ரோ பேக்கில் எடுத்து வைக்கிறதுக்கு என்னுடைய சன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆடி பதினெட்டப்போ நான் வந்து வாடாமல்லி செடி, அதுக்கப்புறம் பட்டு ரோஸு, இது மாதிரி இந்த புதினா செடி, அதுக்கப்புறம் நான் இன்னும் என்ன வச்சேன்னா வெண்டைக்காய் செடி வச்சேன். அந்த வெண்டைக்காய் செடி வந்து விதை போட்டேன், வெண்டைக்காய்க்கு விதை போட்டேன். அது நல்லா வந்தது. பட்டு பூச்சி அரிச்சிருச்சு, நான் அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால் அந்த வீடியோ என்னால் போட முடியல. இப்போ வந்துட்டு நான் புதினா வந்து இன்றைக்கி எப்படி பண்ணேன் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆடி எப்போ நான் வச்சது தான். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஏற்கனவே நான் வச்ச புதினா செடி இருக்கும் பாருங்கள். அதனால் நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறதா இருக்கட்டும், இல்லை புதினா சட்னி செய்கிறதா இருக்கட்டும், அப்புறம் சூப் அந்த மாதிரி இரு நம்ம வைக்கிறதா இருக்கட்டும், புதினா வந்து திடீர்னு நமக்கு தேவைப்படும் போது வீட்டில் இல்லை அப்படின்னா, கடைக்கு போய் வாங்க முடியல அப்படின்னா நம்ம வீட்டிலையே நாம் வந்து பறிச்சுக்கலாம். அதனால் எப்போவுமே நாம் வந்து புதினா செடி, கருவேப்பிலை இதெல்லாம் வீட்டிலையே வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லதுங்க. என்ன தான் கடையில் இலவசமாக நமக்கு அது கிடைச்சா கூட நம்ம வளர்த்து அதை எடுக்கிறதுங்கிறது ஒரு சந்தோஷந்தாங்க. புத்தக கண்காட்சியில் இந்த இயற்கை உரம் கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதங்க. நல்லாவே வந்து வளர்ந்து வந்தது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் தான் சொன்னேன் இல்லையா, பூச்செடிகளுக்கும் போட்டேன்ட்டு நல்ல பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வந்து நமக்கு கிடைச்சிது. பூஜை அறையில் சாமிக்கு பூ வைக்கிறதுக்கு டெய்லி காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் வளர்கிற பூக்களையே நம்ம வைக்கலாம். வேணும்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து வாங்கி வைக்கலாம். இன்னும் நிறைய வைக்கணும் அப்படின்னு நினச்சா. வாழ்க்கை நம்ம கையில் தாங்க இருக்குது. என்னோடய அடுத்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நான் என்னென்ன பூச்செடிகள் வச்சுருக்கேன் அப்படின்றத பற்றியும், எங்கள் வீட்டை சுற்றி இயற்கை சூழல் எப்படி இருக்குது, குளம் இருக்கிறது, அது மாதிரி மரங்கள்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன மரங்கள் இருக்குது, மழை பொழியும் போது எவ்வளோ அழகாக இருந்தது, அப்போது வந்து காகம், குருவி இதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து மழைக்கு ஒதுங்கி இருந்தது. இந்த மாதிரியான இயற்கை காட்சிகளை நான் வந்து உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ண வேண்டியதில்லை. சப்ஸ்கிரிப்ஷனில் போயிட்டு இந்த தாயம்மா சேனலை கிள டச் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னோடய வீடியோஸை மட்டும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே சொந்தங்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் புதினா கீரை வந்து எப்படி நான் வளர்க்குறேன், நான் என்ன இயற்கை உரம் போட்டேன், அது எங்கே வாங்கினேன், அப்புறம் புதினா கீரையை நடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். முழுமையாக பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.